எது நம்மளை பாவத்தில் விழ செய்கின்றதோ அதிலிருந்து நம்ம விலகி இருக்க வேண்டும் என்பது நமக்கான எச்சரிக்கை. எது நம்மளை பாவத்தில் விழ அது பாவத்தில் நம்மளை விழ செய்தோ அதிலிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கை விடுக்கின்றார். இரண்டாவது பகுதி நற்செய்தியிலுடைய கடைசி பகுதியில் பார்க்கும் பொழுது நாம் யார் இந்த உலகத்தில் நம்ம யாராக இருக்கிறோம் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகின்றார். என்னுடைய முதல் பகுதியில் நம்மளை பாவத்தில் விழ செய்கிறது எதுன்னு பார்த்தோம்னா, இந்த உலகத்தில் சமுதாயத்தில் நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்கள பாவம் செய்ய தூண்டுற மிக முக்கியமான காரணம் எதுனா ரெண்டு. ஒன்று ஆசை, இன்னொன்று கோபம். பெரும்பாலானவங்க இந்த ரெண்டு நாளாக தான் அதிகமான பாவங்களை செய்கிறாங்க. ஆசை நம்ம திருவிவிலியத்தில் பார்க்குறோம். ஆதாம் ஏவாள் கடவுள் கடவுளுக்கு நிகராக அவருடைய சாயலில் படைச்சி ஏதேன் தோட்டத்தில் அவர்களை சந்தோஷமாக வாழ வைக்கிறார். ஆனால் அவங்களுக்கு என்ன, கடவுளை போல் நம்ம ஆகணும் அப்படின்றதுனால கடவுள் சொன்ன அந்த வாக்குக்கு கீழ்ப்படியாமல் அந்த ஆப்பிளை கடித்து சாப்பிட்டு அவங்க கடவுளை மாதிரி ஆகணுன்ற ஆசையினால் பாவம் செய்கிறாங்க. தாவீது அரசனை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு தாவீதை, ஒரு சின்ன பையனை இஸ்ரேல் மக்களையே ஆளக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய சிம்மாசனத்தில் கடவுள் உட்கார வைக்கிறார். ஆனால் இன்னொருத்தவர் மனைவி மேலே கொண்ட ஆசையினால் பாவம் செய்து அந்த தகுதியை இழந்து விடுகின்றார். யூதாஸ் இஸ்காரியோத் நமக்கு தெரியும். கடவுளோடு இருந்து வாழறதுன்றது மிகப்பெரிய ஒரு வரம். இயேசு கிறிஸ்து 12 சீடர்களை தேர்ந்தெடுத்து நீ என்னோட வாழணும், என்னோட நண்பனாக வாழணும்னு தேர்ந்தெடுக்கிறார். ஆனால் யூதாஸ் இஸ்காரியோத்து 30 வெள்ளிக்காசு மேலே ஆசைப்பட்டதுனால இயேசுவை காட்டி கொடுத்து பாவம் செய்கின்றார். ஆகாசு மன்னன் எவ்வளோ நிலங்கள் இருந்தும் ஒரு ஏழை வைத்திருந்த அந்த நிலத்தின் மேலே ஆசைப்பட்டு பாவம் செய்கின்றான். காரணம் ஆசை. சாம்சன், சிம்சோன் அவரும் இன்னொரு பெண் மேலே ஆசைப்பட்டு அவரோட கடவுள் அவருக்கு கொடுத்த அந்த வரம், பலம் என்கிற அந்த வரத்தை இழந்து போகின்றார். ஆக இந்த சமுதாயத்தில் நம்ம பார்த்தோம் என்றால் பெரும்பாலான மக்கள் ஆசையினால தான், அது பொன்னாசையாக இருந்தாலும் சரி, பொருள் ஆசையாக இருந்தாலும் சரி, எந்த ஆசையாக இருந்தாலும் சரி, ஆசையினால தான் அவர்கள் பாவம் செய்கின்றார்கள். ரெண்டாவது கோபத்தினால. காயின் ஆபேல் நமக்கு தெரியும். பொறாமை கலந்த கோபத்தினால தனது சொந்த சகோதரனையே கொண்டிருக்கார் காயின். ஆபேல் கடவுளுக்கு பிடித்த காரியங்களை செஞ்சதுனால கடவுள் ஆபேல் மேலே தான் பாசமாக இருக்கிறாருன்னு ஒரு பொறாமை கலந்த கோபத்தில் பாவம் செய்து விடுகின்றார். இந்த சமுதாயத்தில் சிறையில் இருக்கிற நிறைய பேரை போய் கேட்டு பார்த்தோம்னா தெரியும், ஏன் கையை வெட்டின, எதுக்கு உன்னுடைய அண்ணனையே வெட்டின, எதுக்கு உன்னுடைய தம்பியவோ இல்லை சொந்தக்காரங்களையோ எதுக்காக வெட்டிட்டு ஜெயிலுக்கு போயிருக்க அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏதோ ஒரு கோபத்தில் செஞ்சிட்டேன் சாமின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கோபம் அவர்களை பாவத்தில் விழ செய்கிறது. இந்த இரண்டு காரணங்கள் தான், ஆசை, கோபம். இந்த இரண்டை நாம் குறைத்து கொண்டோம் என்றால் நம்ம பாவத்தில் விழ செய்வதை அதிலிருந்து நம்ம விடுபட முடியும்.